அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நாளைக்கு கடைசி தேதி, அதுக்கான அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எஸ்ஐ தேர்வு சம்பந்தமான அப்டேட்டுகளும் சில மெமரண்டம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. நேற்று நம்ம டெலிகிராம் சேனல் வந்து ஷேர் பண்ணியிருப்போம். அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ எஸ்ஐக்கு வந்து எப்பொழுது எக்ஸாம் இருக்க வாய்ப்புகள் இருக்குது, அது result என்ன நடந்துட்டு இருக்குது, அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம இரண்டாம் நிலை காவலத்திற்கு பயனுள்ள வகையில் நம்ம வந்து Test batch வந்து நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ வந்து டெஸ்ட் நடந்துட்டுருக்கு. ஸோ இது நீங்கள் லாஸ்ட் டைமில் அப்ளை பண்ணுறீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா, அது ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, டெஸ்ட் மட்டும் நீங்கள் போட்டு பார்க்கணும், மெட்டீரியல் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸோ அதை பற்றி நான் டீட்டெயிலும் நான் வந்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு விருப்பம் தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சரி, TNUSRB official website தெரியும் உங்களுக்கு, நான் அந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி. ஸோ நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, ஏன்னா கடைசி தேதி என்பதனால சர்வர் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடைசி டைமில் நிறைய பேர் வந்து ஒரே டைமில் முயற்சி பண்ணாங்க அப்படின்னா வெப்சைட் வந்து டவுன் ஆகிடும். ஸோ அந்த டயத்தில் வந்து பேமெண்ட் பண்ண முடியாது, அப்ளை பண்ண முடியாது, நிறைய இஷ்யூ இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நாளைக்கு லாஸ்ட் டேட் அப்படின்னா இன்றைக்கே வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. நோட்டிஃபிகேஷன் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ஏற்கனவே நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன், அப்படியே ஓப்பன் ஆகுதான்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 3644 வேகன்சி ப்ளஸ் வந்து அந்த பழங்குடியினர் எஸ்டி பற்றாக்குறை காவல் பணிகள் 21ன்னு சொல்லி நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் காவல்துறையில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் வந்து 2833 கொடுத்துருக்காங்க. சிறை மற்றும் சீர்திருத்தத்துறைக்கு வந்து 142 ஆண்களுக்கும் பெண்களுக்கு வந்து 38 கொடுத்துருக்காங்க. தீயணைப்பு மற்றும் மீட்பு படை பணித்துறை வந்து 631 ஆண்களுக்கு மட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேகன்சிலாம் உங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்றதும் பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணலை, ஏதோ ஒரு சுச்சுவேஷன், ரைட்டா? ஸோ சரியாக அப்ளை பண்ணிக்கலாம்னு நினச்சிருந்தேன், இது வரைக்கும் அப்ளை பண்ணல அப்படின்னா ஸோ இன்றைக்கே வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நாளைக்கு கடைசி தேதி 21/9/2025 நாளைக்கு லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இணைய வழியில் சமர்ப்பித்த விண்ணப்பத்தில் திருத்தம் செய்வதற்கான கடைசி தேதி வந்து நமக்கு 25/9/2025 வரைக்கும் நமக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. Exam date உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ நவம்பர் 9ஆம் தேதி நமக்கு எக்ஸாம். ஸோ இப்போ வந்து நம்ம செப்டம்பரில் இருக்கும். இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணும்போது 20ஆம் தேதி நடந்துட்டுருக்கு, ரைட்டா? 20 செப்டம்பர். அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் இருக்குது, இந்த மாதம் முடிஞ்சிடும். ஐடியில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அது இதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் தீபாவளிலாம் வரும். ஸோ செப்டம்பர் முடிஞ்சால் அக்டோபர் மந்த் மட்டும் தான் நமக்கு கணக்கு. ஸோ வந்து நவம்பரில் லாஸ்ட் டைம் ஒரு 9 நாள் என்ன பண்ணுவீங்க, ரிவிஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. லாஸ்ட் 1 வீக் வந்து ரிவிஷன் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ ஒரு மாதம் ஒரு 10 நாள் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஷார்ட் டைம் தான் வந்து நமக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக தேர்வுக்கு வந்து நீங்கள் தயாராகணும். நம்ம winxclass academy சார்பாக நம்ம Test batch போட்டு டெஸ்ட் நடந்துட்டுருக்கு, ரைட்டா? 6th முடிச்சு 7th முடிச்சு இப்போ 8th வந்து போயிட்டுருக்கு. பட் இருந்தாலும் நீங்கள் லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க, ஒரு Test batch join பண்ணணும் அப்படின்னா நம்ம winxclass அகாடமியோட Test batch join பண்ணிக்கலாம். டெலகிராமில் நம்ம Test batch வந்து கொடுத்துருவோம். எல்லாமே pdf type தான். படிக்க தேவையான மெட்டீரியல் நம்ம கொடுத்துட்றோம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சருக்கு எல்லாமே pdf டைப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்திருக்கும் இல்லையா, இப்போ தான் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி வந்து டெஸ்ட் நடந்ததுக்கான question paper, answer key, material PDF எல்லாமே குரூப்பில் இருக்குது. ஜஸ்ட் வந்து நீங்கள் இப்படி நம்ம டச் பண்ணி இப்படி ஸ்க்ரோல் பண்ணாலே வந்துடும், ரைட்டா? ஸோ அந்தந்த தேதியில் டெஸ்ட் நடந்திருக்கும், ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து போட்டு பார்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய தேர்வுகளை வந்து நீங்கள் படித்து வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஃபுல் மார்க் டெஸ்ட்டு எல்லாமே வந்து இருக்குது. சைக்காலஜிக்கு வந்து நான் தான் வந்து ஸ்டாஃபாக இருக்கேன். மேக்ஸுக்கும் சைக்காலஜி நானே கொஸ்டின் எடுத்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ வந்து கொடுத்துருவேன், ரைட்டா? ஸோ மேக்ஸில் கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டியதில் நமக்கு வந்து சைக்காலஜிக்கு வந்து டெஸ்ட்டுக்கு வைக்கக்கூடிய கொஸ்டின் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவும் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் நடந்த பிசிக்கு நம்ம Test batch போட்டிருந்தோம் இல்லையா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 500 கொஸ்டின் வந்து நம்ம ரெக்கார்டிங் வீடியோவாக சைக்காலஜிக்கு வச்சிருந்தோம். ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1000 கொஸ்டின் வந்து சைக்காலஜி கொஸ்டின் வந்து ரெக்கார்டட் வீடியோஸாக உங்களுக்கு வந்து கிடைக்கும் டெலிகிராம் மூலியமாக. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தா கூட உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும், ரைட்டா? ஸோ இந்த பிசி தேர்வில் வெற்றி பெறுவதற்கு இதை நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு நம்ம வின்னர்ஸ் கிளாஸோட அகாடமியோட study material, test series, psychology explanation video கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்த்தாக இருக்கும். ஸோ நீங்கள் லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறீங்க, இதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸோ நம்ம அகாடமி நம்பர் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ரைட்டா? 8012781561, 8012781561. இது வாட்ஸ்அப் நம்பர். நம்பருக்கு மெசேஜ் பண்ணியோ அல்லது கால் பண்ணியோ மேற்கொண்டு விவரங்கள் வந்து கேட்டுக்கோங்க. ஸோ ஆஃபர் வந்து கொடுக்குற லாஸ்ட் டைம் அப்ளை பண்ணுறவங்க ஒரு ஆஃபர் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ இந்த ஆஃபரில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. 399, ரைட்டா? ஸோ ஒரு 3 டேஸ் இருக்கும். லாஸ்ட் டேட் நாளைக்குன்றதுனால அதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த 399 ஆஃபரில் நீங்கள் வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். 8012781561 இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியோ அல்லது டைரெக்டாக வந்து கால் பண்ணியோ மேற்கொண்டு விவரங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணனா நாளைக்கு லாஸ்ட் டேட்டுன்றதை மறந்துடாதீங்க. 10ஆம் வகுப்பு முடிச்சிருக்கீங்க, போலீஸ் ஆகணுன்றதான் உங்களுடைய கனவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ரைட்டா? சரி, எஸ்ஐ சார்ந்தது நேற்று ஒரு மெமரண்டம் ரிலீஸ் ஆச்சு, நம்ம டெலகிராமில் போட்டிருப்போம், நீங்கள் மேபி பார்த்துருக்கலாம். ஸோ அதில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்தாங்க டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக வந்து இது மாதிரி வந்து காமன் எக்ஸாமாக எஸ்ஐ எக்ஸாம் நடக்க போகுது. ஸோ அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுன்ற மாதிரி ஒரு போயிட்டுருக்கு. நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான், கோர்ட்லேயே சொல்லிட்டாங்க. நீதி நம்ம கவர்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஜியோலாம் வந்து பாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. காமன் வந்து எக்ஸாம் வந்து டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கும் ஓப்பன் காமனாக ரிட்டன் எக்ஸாமினேஷன் வைக்க போகிறாங்கன்றத ஒரு கைட்லைன்ஸ்லாம் நமக்கு வந்து ரிலீஸ் ஆயிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரைட்டா? அது மட்டும் இல்லாமல் டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஃபிசிக்கல் டெஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி வந்து கிடையாது. அதாவது என்னென்னா அவங்க ஏற்கனவே பிசிக்கே ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிச்சு தான் போயிருப்பாங்க. ஸோ அதனால் ரிட்டன் எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஃபிசிக்கல் வந்து அட்டன் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் என்னென்னா அந்த நீதிமன்ற தீர்ப்புனால ரிட்டன் எக்ஸாமினேஷனும் காமனாக வைக்கிறாங்க, ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் வந்து இருக்குது. ஸோ அதையும் அட்டன் பண்ணணும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷனுமே பார்த்தீங்கன்னா அந்த டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட்டுக்கு வந்து அந்த மெமராண்டலில் வந்து போட்டிருந்தாங்க, இது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்கன்னு சொல்லி. ஸோ டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் இருக்கீங்க அப்படின்னா காமன் எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி இருக்குது, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. நம்ம winxclass academy mobile ஆப்பில் வந்து டெஸ்ட் சீரிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை ஏற்கனவே நம்ம டெஸ்ட் சீரிஸ் போட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியே வச்சிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு winxclass academy அப்படின்னு போட்டிங்கன்னா நம்ம ஆப் வரும். ஆப்பை நீங்கள் லாகின் பண்ணி கோர்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதில் படிக்க தேவையான மெட்டீரியல் ப்ளஸ் வந்து test series, question paper, answer key, full mark test எல்லாமே நமக்கு வந்து அப்டேட் பண்ணி வந்து நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் Test batch போட்டுட்டோம். ஸோ அதை போட்டு நம்ம கம்ப்ளீட்டே பண்ணிட்டோம், Test பேட்சே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் நமக்கு எக்ஸாம் வரல. ஸோ இப்போ வந்து எப்பொழுது எக்ஸாம் வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ வந்து இன்னும் வந்து இஷ்யூ வந்து முடியாத மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் எக்ஸாம் வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் நமக்கு தெரியுது, ரைட்டா? ஸோ மேபி டிசம்பரில் வரலாம் அப்படின்றத எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அக்யூரேட்டாக நமக்கு தெரியாது. Result கொடுப்பாங்க, ஒரு வாரத்தில் கொடுத்துருவாங்க, நீதிமன்றம் சொல்லிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். பட் நீதிமன்ற தீர்ப்பை வந்து உடனடியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி உடனே result கொடுப்பாங்கன்னா அப்படி கிடையாது. இன்னும் ரிசல்ட்டே வராமல் இருக்குது. இன்றைக்கி நான் வீடியோ மேக் பண்ணுற வரைக்குமே இதுக்கு முன்னாடி நடந்த அந்த எஸ்ஐ result ஒரு நபர் குழு அமைச்சிருந்தாங்க இல்லையா, ஓய்வு பெற்ற நீதிபதி ஒரு நபர் இது அமைச்சு result கொடுக்குறேன்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ அதுவே இன்னும் வந்து பப்ளிஷ் பண்ணாமல் இருக்காங்க, ரைட்டா? பட் இது எதுவாக இருந்தாலும் விரைவில் வந்து முடியும், எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருக்க result கொடுப்பாங்க, எக்ஸாம் வைப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த வருடத்துக்குள்ளே ஏதாவது ஒன்று நடக்கும், ரைட்டா? பட் இந்த மந்தில், அதாவது இந்த இன்னும் ஒரு கொஞ்ச நாள் result கொடுப்பாங்க. மேபி இந்த இயரோட எண்டில், இப்போ நவம்பரில் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ நோட்டிஃபிகேஷன் தான் ஃபஸ்ட்டு வந்தது. ஆனால் பிசிக்கு வந்து நவம்பரில் எக்ஸாம் கண்டிப்பாக நடந்து முடிஞ்சிடும். ஸோ பிசி முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் எஸ்ஐ வரப்போகுது. ஸோ அது டிசம்பரில் தான் மேபி வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ டிசம்பரில் தான் நமக்கு எஸ்ஐ எக்ஸாம் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அஃபிஷியலான தகவல், உறுதியான தகவல் வந்தால் மட்டும் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் வந்து போயிட்டுருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, யூடியூப்பில் நிறைய பேர் சின்ன சின்ன அப்டேட் கூட வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் இப்போதைக்கு நடக்கவிருப்பது ஓப்பன் கேண்டிடேட்டுக்கும் டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேம் எக்ஸாம் ப்ளஸ் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகள் போயிட்டுருக்கு. விரைவில் உங்களுக்கு வந்து விரைவில், அதாவது டிசம்பர் வாக்கில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. Result இந்த மந்தில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதாவது அது நான் பழைய எஸ்ஐக்கான ரிசல்ட்டை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.